வணக்கம். Maha Sivarathiri 2024 இந்த ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மகா சிவராத்திரி திருநாள். மகா சிவராத்திரியை முன்னிட்டு குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவிலில் நான்கு கால பூஜைகளும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இரவு முழுவதும் திருக்கோவில் நடை திறந்திருக்கும். இரவு 9 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை ராமர் முருகேசன் குழுவினர்களின் வில்லிசை நிகழ்ச்சி கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். குலசை தசராநாயகி ஆன்மீக குழுமத்தின் சார்பாக வில்லிசை நிகழ்ச்சி, சிறப்பு பூஜை மற்றும் இரவு முழுவதும் கண்விழித்திருந்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ருத்ராட்சம் வழங்குதல், பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்குதல், ஒலி ஒளி அமைப்பு போன்ற சிறப்பு ஏற்பாடுகளை குலசை தசராநாயகி ஆன்மீக குழுமத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.